Welcome to A K Kumar Real Estate. உங்கள் ஏகே குமார் பேசுகிறேங்க. நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ வந்து உங்களுக்கு அடிக்கடி நோட்டிஃபிகேஷனாக வருங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி நாம் பார்க்குற ப்ராப்பர்ட்டி வந்திங்கன்னா எந்த ஏரியாவில் லொக்கேட் ஆயிருக்குன்னு பார்த்தீங்கன்னா உடுமலை டு பல்லடம் மெயின் ரோடு பேஸ்லேயேவுங்க. பாருங்க, இதான் மெயின் ரோடுங்க. மெயின் ரோட்லேயே வந்து பார்த்திங்கன்னா ஒரு எழுபது சென்ட்டுங்க. பாருங்க, இந்த பூமி தானுங்க. இதில் ஒரு பில்டிங் எல்லாமே இருக்குதுங்க. இந்த பில்டிங்கோடு சேர்த்து மொத்தமாக எழுபது சென்ட்டுங்க. இந்த ரோடு பேஸ்லேயே ஒரு வில்லேஜுக்கு நியரஸ்ட்டாக இருக்குதுங்க. இது நீங்கள் எல்லா இதுக்கும் எல்லா யூஸுக்கும் பயன்படுத்தலாம். கம்பெனி எது வேணாலும் பண்ணிக்கலாம். மெயின் ரோடு பேஸில் ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டு எதாக இருந்தாலும். இது மொத்தம் பார்த்தீங்கன்னா எழுபது சென்ட்டுங்க. இந்த எழுபது சென்ட்டுக்கு ப்ரைஸ் எவ்வளோ கேட்குங்க? ஒரு சென்ட்டு மூணு லட்ச ரூபா கேட்குறாங்க. குறைச்சி பேசலாமுங்க. இந்த வாங்க, இந்த பூமி பிடிச்சிருந்துச்சுன்னா குறைச்சி பேசிக்கலாமுங்க. வந்து பாருங்கள். இந்த மாதிரி மெயின் ரோடு பேசுகிற பூமியே கிடையாதுங்க. இந்த பூமி ஒன்று தான் சேலுக்கு வந்திருக்குது. வா, இதில் வந்து பார்த்திங்கன்னா இபி கனெக்ஷனோட பில்டிங்கோடு இருக்குதுங்க. வாங்க வந்து பாருங்கள், பிடிச்சா பேசிக்கலாமுங்க. இதை பார்க்கலான்னு நினச்சிங்கன்னா இந்த நம்பருக்கு கால் பண்ணுங்கள். தொண்ணூத்தெட்டு நாற்பத்தி மூணு நாற்பத்தி மூணு எழுபத்தேழு எழுபதுங்க. நன்றி, வணக்கம்.